ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் சேனல் Learn with Vignesh. So இந்த வீடியோவில் குரூப் டியோட 120 டே ஸ்டடி பிளான், அதாவது குரூப் டிக்கு தேவைப்படுற எல்லா சிலபஸையும் 120 நாளில் நீங்கள் எப்படி கவர் பண்ணலாம், அதை பிடிஎஃபாக டே 1, டே 2, டே 3 அப்படின்னு டே 120 வரைக்கும், அண்ட் ஒவ்வொரு சாப்டருமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ண உடனே ப்ராக்டிஸ் அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஷெட்யூல், பர்ஃபெக்ட் ஷெட்யூல் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி பிளானை நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறது, அந்த பிடிஎஃப் எங்கே இருக்கும், அண்ட் செல்ஃப் ஸ்டடி பண்ணுறீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும், கோர்ஸ் நம்மகிட்டயும் கோர்ஸ் இருக்குது, ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் எப்படி அது பெட்டராக ஃபாலோ பண்ணலாம், எப்படி செலெக்ஷன் வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத A to Z இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கன்ஃபார்மாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து வரக்கூடிய கிளாஸஸ், அப்டேட்ஸ், மெட்டீரியல்ஸ் எதையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஸ்டடி பிளானை நான் நம்மளோட டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன், சரியா? ஸோ டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. போன உடனே உங்களுக்கு அந்த பிடிஎஃப் கிடைக்கும், 120 டேஸ் study plan PDF. நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, இல்லை நான் பிடிஎஃப் அப்படியே மொபைலில் பார்த்தே கூட நான் ப்ரிப்பேர் பண்ணிப்பேன் ப்ரோ, நோ ப்ராப்ளம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ இந்த ஸ்டடி பிளானை நான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன், சரியா? ஒரு A4 ஷீட்லேயே எல்லாத்தையுமே போட்டதுனால உங்களுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக கூட தெரியலாம், சரியா? ஏன்னா ஒரு A4 sheet format தான், ஏன்னா நீங்கள் அப்போ தான் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியும் அப்படின்னு. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 120 டேஸ் ஸ்டடி பிளான் இது ஃப்ளெக்சிபிளாக ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா 120 நாள்னா 120 நாளில் நீங்கள் நான் கொடுத்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா எப்பயுமே பிளான் படி எதுவுமே நடக்காது லைஃப்பில், சரியா? டு பி ப்ராக்டிக்கல். அதுவும் நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணீங்கன்னா நிறையா நெகட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வரும், குறுக்க வரும், சரியா? ஸோ ஃப்ளெக்சிபிளாக இருங்க. ஃப்ளெக்சிபிளாக அப்படின்னா இப்போ நான் ஒரு டாப்பிக்கு 5 நாள் தரேன் அப்படிங்கும் போது நீங்கள் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் 7 நாள் ஆகுது, குட், சரியா? ஸோ உங்களை போட்டு நீங்கள் ரஷ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா 120 டேஸ் ரொம்ப கம்மி. ரியலாக எக்ஸாம் வர்றதுக்கு 5 to 6 months ஆகும். இல்லை அப்ளிகேஷன் அதிகமாக வந்ததுன்னா 6 மந்த்ஸ்க்கு மேலே கூட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் எக்ஸாம் டேட்டையே. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சான்சஸ் ஆஃப் கெட்டிங் செலெக்ஷன் ரொம்பவே அதிகம், ஓகேவா? இப்போது நான் இந்த ஸ்டடி பிளானை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மேக் பண்ணியிருப்பேன். எப்படி பண்ணியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸ்டடி பிளானை பற்றி டீட்டெயிலாக போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், சரியா? ஒரு நிமிஷம். இப்போது first of all exam pattern உங்களுக்கு நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லிட்டேன். ஜஸ்ட் ஒரு சின்ன இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை பார்த்துட்டு நம்ம போவோம். எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க்ஸ் இல்லையா? அதில் நமக்கு மேக்ஸில் 25 கேள்வி, ரீசனிங்கில் 25 கேள்வி, சயின்ஸில் 25 கேள்வி, அண்ட் ரீசனிங்கில் 30 கேள்வி, அதர் ஜிஏ பார்ட் வந்து 20. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா 100க்கு 100 கவர் ஆகுது இல்லையா? இதில் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சப்ஜெக்ட்ஸ் இதில். ஸோ கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸு, இந்த ரீசனிங், சயின்ஸ், இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இதில் மட்டுமே ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் 80 மார்க்ஸ்க்கு கேட்பாங்க. சரியா? 100க்கு பார்த்தீங்கன்னா 80 வந்து இதுதான். இதுலேயும் எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா மேக்ஸ் ரீசனிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கே நல்லா தெரியும். அதுக்கு அடுத்து ஃபிசிக்ஸ். ஏன்னா அந்த ஃபிசிக்ஸில் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸும் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். அண்ட் இதில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸும் ஹை லெவலாக இருக்கும், கான்செப்டுவலாக இருக்கும், நியூமரிக்கல்ஸ் கேட்பாங்க. தியரி கொஸ்டின்லேயே லாஜிக்கலாக உங்களுக்கு கான்செப்டுவலாக தெரிஞ்சால் மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ். ஸோ இந்த ஸ்டடி பிளானை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த 80+ நீங்கள் ஷுவராக வாங்கிடுவீங்க, ஓகேவா? அண்ட் then இதுலேயுமே செலக்டட் டாபிக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். சரியா? அதை லாஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப செலக்டடாக படிங்க, உங்களால் முடியலனாலும் பரவாயில்ல விட்டுருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்கோரிங் ஏரியா கிடையாது. இதுல எல்லாம் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம், பட் கரண்ட் அஃபேர்ஸில் ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ என்னோட ஸ்டடி பிளான்ல நான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 45 டேஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸ்டடி பிளான்ல ஃபர்ஸ்ட் 45 டேஸ். இப்போ இதில் என்னை வந்து கேட்பீங்க, நான் ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட், நான் ஒர்க் பண்ணிகிட்டே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இருப்பீங்க. இல்லை ஃபுல் டைமாக நான் எப்போனா நான் இங்கே பார்க்குறேன்னா உங்களுக்கு கரெக்டாக டிஸ்பிளே வருதான்னு பார்ப்பேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட் அப்படிங்கும் போது அவங்களுக்கு நிறையா டைம் இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி ஒர்க் பண்ணால் வேறு ஸ்ட்ராட்டஜி, ஒர்க் பண்ணாமல் ஃபுல் டைம் படிக்கிறீங்கன்னா வேறு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒன்று கிடையாது. ஏன்னா இதில் நான் கொடுத்துருக்க 120 டேஸ் பிளானையும் நீங்கள் முடிச்சிங்கன்னா you are fit for exam, அந்த மாதிரி மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணலாம். சரியா? அதில் ஃபஸ்ட்டு 45 டேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 45 டேஸ்க்கு நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, ஜென்ரல் அவேர்னஸ் இருக்காது. சரியா? ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு நான் மேக்ஸிமம் ஜூம் பண்ணுறேன், உங்களுக்கு பிடிஎஃப்ல கிளியராக இருக்கும். சரியா? இதில் உங்களுக்கு சின்னதாக தெரியுதோ என்னமோ, டே 1 டே 2லாம் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, இங்கே வந்துடுறேன். டே 1 டே 2லாம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் பிடிஎஃப்ல உங்களுக்கு கிளியராக இருக்கும். சரியா? இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டிஃப்ரெண்ட்டாக ஃபர்ஸ்ட் 45 டேஸ்க்கு இங்கே ஜென்ரல் அவேர்னஸ் வராது, காலியாக இருக்கும். சரியா? ஸோ 46th டேலேருந்து தான் உங்களுக்கு நான் அதர் டாபிக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் நல்லா அதை நோட் பண்ணிக்கணும். 46th டேலேருந்து தான் லைட்டாக ஹிஸ்ட்ரி எட்டி பார்க்கும். ஓகே, தென் அப்படியே பாலிட்டி, ஜியாகிரஃபி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருப்பேன். ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் 45 டேஸில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். அதே மாதிரி இந்த ஸ்டடி பிளானில் ஃபஸ்ட்டு 80 டேஸை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா ஆல் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இது எல்லாமே கவர் பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு 80 நாளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸு, அதாவது இதுல இருந்து தான் அதிக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு இருக்கும்ல நிறைய டாபிக்ஸு, அது எல்லாத்தையும் ஒரு 80 நாள்லேயே முடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பேன். அடுத்த 40யும் ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணக்கூடாது. பட் ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட்டாகவே இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, at least 1 to 2 hours a day. Working ஆஸ்பிரண்ட்டுக்கு தான். ஃபுல் டைம் ஆஸ்பிரன்ஸாக இருந்தீங்கன்னா டைமிங்கே கிடையாது. உங்களால் எத்தனை மணி நேரம் எஃபர்ட் போட முடியுமோ போடுங்க செலெக்ஷனுக்கு. சரியா? ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா 1 to 2 days, அதாவது மென்டலி 100% கான்சன்ட்ரேட்டடாக அந்த 1 or 2 hours நீங்கள் உட்காரணும். உங்களுக்கு டயர்ட் இருக்கலாம், அலைச்சல் இருக்கலாம், இன்னைக்கு படிக்க வேண்டான்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கலாம், பட் நீங்கள் உட்காரணும். வீக்கெண்டு தனி. வீக்கெண்டில் உங்களுக்கு சாட்டர்டே லீவோ சண்டே லீவோ இல்லை 2 நாள் லீவ் இருந்தாலுமே அப்போல்லாம் நீங்கள் ஒரு 6 to 8 hours உட்காரணும். எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ தான் ஸ்டடி பிளானுக்கே நான் வந்திருக்கேன். இன்னும் ஒவ்வொன்றுத்தையும் டீட்டெயிலாக சொன்னேன்னு வைங்களேன், பயங்கரமாக டைம் எடுக்கும். அதனால சாம்பிளுக்கு ஒரு சாப்டர் 2 சாப்டர் நீங்கள் எப்படி படிக்கணுங்கிறதையும் சொல்லிட்டு தான் நான் போகிறேன் இந்த வீடியோட எண்டில். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி டெய்லி மேக்ஸ் ரீசனிங் சயின்ஸை ஃபஸ்ட்டு 45 டேஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு நாள் எடுத்தால் அந்த ஒரு நாளில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லாம் முடிச்சிட முடியாது. என்னோட வே ஆஃப் டீச்சிங்கில் சொல்கிறேன். ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த லைட்டு சாப்டர்லாம் முடிக்க முடியாது. நல்லா பார்த்துக்கோங்க. ரேஷியோ 4 நாளில் கவர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். லைட்டு சாப்டர் 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 நாள் கொடுத்துருக்கேன். 10 நாள் ஒரு சாப்டருக்கு தேவையா அப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய யோசனைகள் வரலாம். ஒரு சாப்டர் பெருசாக இருந்து அந்த சாப்டர்லேருந்து அதிகமாக முந்தைய ஆண்டு கேள்விகள் இருந்ததுன்னா நான் அதில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இந்த பிளானை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இந்த லைட்டு சாப்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னோட கோர்ஸ் இருக்குது. என்னோட கோர்ஸில் இந்த லைட்டு சாப்டர் மட்டுமே 12.5 மணி நேரம் வீடியோ இருக்கும். 12.5 மணி நேரம், 12.5 ஹவர்ஸ். இதை உங்களால் ஒரு நாள்லலாம் கவர் பண்ணிட முடியாது. ஏன்? உங்களோட கான்சன்ட்ரேஷன் லெவல் அவ்வளோ நேரத்துக்குலாம் இருக்காது. ஸோ இந்த சாப்டரை நீங்கள் 10 நாள் செலவு பண்ணி அதில் எல்லாமே இருக்குது. Theory classes, previous year questions, அவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் இதில் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் கவர் பண்ணணும். அதே மாதிரி தான் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் 4 நாளில் முடிக்க சொல்லியிருக்கேன். பட் இங்கே நீங்கள் வரும்போது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்குல்ல, அதுக்கு 1 2 3 4 5 6 7 8, 8 நாள் கொடுத்துருக்கேன். டிஸ்கவுண்ட்டும் ப்ராஃபிட் லாஸ் தான். ரேஷியோக்கு ஏன் 4 நாள் போதும், ப்ராஃபிட் லாஸ்க்கு ஏன் 8 நாள் தேவை அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரலாம். இப்போவே கிளியர் பண்ணிடுறேன். இப்போது நீங்கள் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்குறீங்க, அதாவது இது என்னோட கோர்ஸோட நோட்ஸ். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக கொண்டு வந்தேன். இப்படி தான் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஒரு சாப்டர் முடிக்கிறீங்க. இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எதுக்கு நான் 8 நாள் கொடுத்துருக்கேன்? 8 நாள் தானே? எஸ், 8 நாள் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே தெரியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல மட்டுமே இத்தனை வகையான கேள்விகள் கேட்கலாம். டைப்ஸ் ஒரு சாப்டர்ல நீங்க எல்லா டைப்ஸும் பார்த்தாதான் அந்த சாப்டர் முடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல மட்டும் இத்தனை டைப்ஸ். நீங்க டிஸ்கவுண்ட்டுக்கு வந்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்ல தனியா, இப்போ டிஸ்கவுண்ட்டுன்ற சாப்டருக்கு வந்தீங்கன்னா அதுல தனியா ஒரு 5 டைப் இருக்கு. அப்போ நீங்க பாருங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல இத்தனை டைப் முடிக்கணும், டிஸ்கவுண்ட் வந்தீங்கன்னா அதுல நீங்க எத்தனை டைப் முடிக்கணும். அப்போதான் இந்த ஒரு சாப்டரை நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. இதுல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை கரெக்டா ஆன்சர் பண்ணி உங்களால ஸ்கோரும் பண்ண முடியும். அதுக்கு தான் சொல்றேன். சரியா?
ஸோ இந்த மாதிரி இருக்கும். கோர்ஸ் இன்ட்ரெஸ்ட்னாலும் நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க, செல்ஃப் ஸ்டடி பண்ணனாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைப் வைஸ் பிரித்து அதுலேருந்து கேட்கப்பட்ட கடைசி 5லேருந்து 6 வருஷ கேள்வியை இந்த மாதிரி இங்கிலீஷ் அண்ட் தமிழ்னு ரெண்டுத்துலேயுமே டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கும். வீடியோவோட இருக்கும், ப்ளஸ் கிளாஸ் நோட்ஸ் இருக்கும். ஒர்க்கிங் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா சீரியஸாக உங்களுக்கு நோட்ஸ் எடுக்க டைம் இல்லைனாலும் இந்த நோட்ஸையே ரெஃபர் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். சரியா? இந்த மாதிரி இப்போது சயின்ஸ் பக்கம் வரேன். சயின்ஸ் வந்தால் இந்த சாப்டருக்கு மட்டும் 10 நாள் டைம் கொடுத்துருங்க, 10 டேஸ். இதெல்லாம் ஒரு ஒரு சாப்டர் மட்டும் நான் சாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லா சாப்டரும் கவர் பண்ணணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த லைட் சாப்டர் தான், அதோட சப் டாபிக்ஸ் என்னென்ன டாபிக்ல இதை ஸ்டார்ட் பண்ணி முடிக்க போகிறோம், சப் டாபிக் மட்டுமே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஸோ நீங்கள் ரே டயக்ராம் பார்க்கணும், மிரர் தனியாக பார்க்கணும், லென்ஸ் தனியாக பார்க்கணும், ஒவ்வொன்றுத்துலேயும் நிறைய கேசஸ் இருக்குது, அந்த கேசஸ் பார்க்கணும். இந்த மாதிரி சப் டாபிக்ஸ் மட்டுமே இவ்வளோ. ஸோ ஏன் நான் 10 நாள் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. ஸோ சப் டாபிக்ஸே இங்கே தான் முடியுது. இன்ட்ரடக்ஷன் நான் இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். So complete theory plus previous year question. இது உங்களுக்கு ஜூம் பண்ண முடியாது. மொத்தம் நோட்ஸோட அளவு பார்த்தீங்கன்னா 528 பேஜஸ், 528 பேஜஸ். இதில் டேரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் இதுலேயே வந்துடும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இது பாருங்க, for example so group D 2022ல் கேட்கப்பட்ட ஒரே ஒரு கேள்வி, சும்மா சாம்பிளுக்கு பாருங்கள், எல்லாமே எடுத்துகிட்டு வரேன், யூடியூப்ல கிளாஸஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு சாம்பிள் கொஷின். அப்போது which of the following statement is true regarding the center of curvature of spherical mirror? Center of curvature பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் எது ட்ரூ அப்படின்னு 4 ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு அதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் பேசிக் டு ஹை லெவல் ரே டயக்ராம்ல இருந்து பார்த்தா தான் கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். இது ஜஸ்ட் சாம்பிள் தான். அப்போ இதில் theory classes, previous year question எல்லாமே இருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணிகிட்டே போங்க. ஃபஸ்ட்டு 45 டேஸ் சின்சியராக ஃபாலோ பண்ணீங்கனாலே ஸ்கோர் கொஞ்சம் அதிகமாக பண்ணிடுவீங்க அதுலேயே. சரியா? ஸோ போக போக நாட்கள் போக போக கடைசியில் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லாத ஒரு சில சாப்டர் இருக்கும்ல, ரொம்ப கம்மி கேள்வி கேட்டிருப்பாங்க அதில் ரயில்வேல, அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அதெல்லாம் லாஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ இம்பார்ட்டன்ட்லாம் ஃபஸ்ட்டில் முடிச்சிடுறீங்க, கொஞ்சம் லெஸ் இம்பார்ட்டன்ட் எல்லாமே நீங்கள் லாஸ்ட்டில் முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் ஃப்ளெக்சிபிளாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் 8 நாள் கொடுத்துருக்கீங்க, எனக்கு 10 நாள் ஆகுது, நோ ப்ராப்ளம், எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கோங்க. இல்லையா ஒரு சாப்டரில் ஆல்ரெடி நீங்கள் ஸ்ட்ராங். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் முன்னாடியே நல்லா வரும் ப்ரோ, எனக்கு 8 நாள்லாம் வேண்டாம், 2 நாள் போதும், ஃபைன். வேறு எதுலையாவது ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஃப்ளெக்சிபிளாக இருங்க. இது ஜஸ்ட் ஒரு பிளான் தான், பிளான் படி எல்லாருக்குமே எல்லாமே நடக்காது. சரியா? ரியாலிட்டி அதுதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டே போங்க. சரியா? ஸோ ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். இதில் கம்ப்ளீட் மேக்ஸ், ரீசனிங் அண்ட் ஃபிசிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். அந்த 45வது நாளில் ஃபிசிக்ஸ் முடியும் போது உங்களுக்கு லைட்டாக ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணிடுவேன் பிளானில். ஓகேவா? இதில் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்னு ஒரு சாப்டர் முடிச்ச உடனே ப்ராக்டிஸ்ன்னு சொல்லியிருப்பேன். எது எல்லாத்துலேயுமே டைம் ஸ்பீட் அண்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஒரு பிளட் ரிலேஷன் ப்ராக்டிஸ் அப்படின்னா உங்ககிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ, ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னோட சஜஷன். சரியா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் பற்றியும் சொல்லிட்டேன். ஒய்சிடி புக் வாங்கிக்கோங்க. சில இதெல்லாம் தமிழில் இருக்குது, ஒரு சிலது தமிழில் இல்லை, நம்ம ஆப்லேயே எல்லாமே இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி உங்களோட ஸ்டடி பிளான் போகும். ஓகேவா? ஸோ அப்படியே அதர் டாபிக்ஸும் கவர் பண்ணியிருப்பேன் இந்த பிளானில். மென்சுரேஷன் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். தனியாக இன்னொரு வீடியோ தரேன். மேக்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் என்ன, ரீசனிங்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் என்ன, அதுலேயே உங்களால் வந்து மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். எதில் நீங்கள் கொஞ்சம் கம்மி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும், அந்த டவுட் நிறைய பேர் இருக்கும். அதை நான் தனியாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். எல்லாமே இதில் சொன்னோன்னு வைங்களேன், நிறைய டைம் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி உங்களுக்கு போகும். டே எல்லா டேவும் இப்படி வந்தோன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ பிடிஎஃப் தான் இது. உங்களுக்கு பிடிஎஃபாக பார்க்கும்போது பெருசாக தெரியும். எல்லாத்தையும் A4 ஷீட்டில் அடக்குனதுனால இதில் உங்களுக்கு சின்னதாக தெரியலாம். ஓகேவா? ஸோ ஜிகே டாபிக்ஸ்லேருந்து ஜாகிரஃபியில் வேர்ல்டு ஜாகிரஃபி இருக்குது, இந்தியன் ஜாகிரஃபி இருக்குது. டாபிக்லாம் இங்கிலீஷில் இருக்குன்னு பார்க்காதீங்க. சரியா? நான் கிளாஸ் கொண்டு வந்தாலும் தமிழில் கொண்டு வருவேன் சேர்த்து கொஷின்ஸ். கோர்ஸ்லேயுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி உங்களால் டே வைஸ் கவர் பண்ண முடியும். ஃப்ளெக்சிபிளாக கவர் பண்ணுங்க, ரொம்ப ஸ்பீடு வேண்டாம். இப்போ நான் லாஸ்ட் வரேன். லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற சாப்டராக கொண்டு வந்திருப்பேன். சரியா? ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு வரும்போது உங்களுக்கு இந்த pipes and cistern, ports and steam இதுலலாம் ரேர் கொஷின்ஸ் 1 or 2 தான் கேட்பாங்க. சில நேரத்தில் இதில் கேட்கப்படுற கேள்வியும் பெருசு பெருசாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்குன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது பெஸ்ட். அந்த நேரத்தில் நல்லா ஈஸியான கொஷின்ஸை நீங்கள் சால்வ் பண்ணலாம். சரியா? லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா அதே மாதிரி தியரியில் ஜென்ரல் அவேர்னஸில் இதில் கொடுத்துருப்பேன். அதாவது எக்கனாமிக்ஸ்லாம் லாஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். ஏன்னா இதோட வெயிட்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கம்பேர்டு டு அதர் சப்ஜெக்ட்ஸ். சரியா? அண்ட் then நீங்கள் வந்தீங்கன்னா நான் வெர்பல் ரீசனிங் லாஸ்ட்டில், பயாலஜிலாம் உங்களுக்கு லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ நான் மெட்டீரியல்ஸை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லணும். சரியா? ஸோ நான் பெஸ்ட்டு புக்குன்னு இதை தான் சொல்லுவேன். சரியா? ஸோ இதில் உங்களுக்கு கம்ப்ளீட் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கிடச்சிரும். 2024ஓட எக்ஸாம் கொஷின்ஸ்லாம் அதான் 1 by 1 வந்துட்டு இருக்கு. ஸோ 2025 இவங்க லான்ச் பண்ணுவாங்க. புக்கு லேட் ஆகும், பட் நம்மளே 2024 கொஷின்ஸ் நான் பிளான் பண்ணியிருக்கேன் யூடியூப்ல. சரியா? லேட்டஸ்ட் கொஷின்ஸ்லாம் வரும். ஸோ மேக்ஸ்க்கு நீங்கள் இது பெஸ்ட்டாக இருக்கும், ரீசனிங்க்கு உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயுமே 15,000 கேள்வி குறையாமல் இருக்காது, அவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ நானுமே என்னோட கோர்ஸ்க்கு இதுல இருந்து தான் கொஷின்ஸ் எடுத்திருப்பேன். சரியா?
ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் கொஸ்டின்ஸ் ஒரு 2000லேருந்து 2500 கொஸ்டின்ஸ் நான் தரேன் தமிழில். சரியா? அதை ஒன்றா கம்பைல் பண்ணால் கொஞ்சம் ஒர்க் இருக்குது பிடிஎஃபாக. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஏன்னா உங்களுக்கு தமிழில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கொஷின் பார்த்துட்டு போனீங்கன்னா வர்றதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். சரியா? ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் புக் இருக்குது. லிங்க் வேணும்னாலும் நீங்கள் YCT பப்ளிகேஷன்னு போனீங்கன்னா அதுலேயே இருக்கும், நீங்கள் பை பண்ணிக்கலாம். அமேசான்லேயும் இருக்குது, yctpublication.com. அமேசான்லேயும் அந்த புக்ஸ்லாம் அவைலபிள். அந்த ஃப்ரண்ட் பேஜை பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தென் சயின்ஸ்க்கு மட்டும் கம்பல்சரி 9th and 10th புக்கை படிங்க. டேரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னோட சஜஷன் இல்லை. பார்த்தீங்களா, ஒரே ஒரு கொஷின் தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் அந்த லைட் சாப்டரில் காமிக்கிறதுக்கு. ஸோ அதுவே என்ன மாதிரி இருக்குது, நீங்கள் ஃபுல் புக் படிக்கிற மாதிரி இருக்கும் 9th and 10th. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். இதுவுமே டேரெக்டாக அமேசானில் போய் 9th 10th CBSE புக்குன்னு போடுங்க, டேரெக்டாகவே வரும், நோ ப்ராப்ளம். ஓகேவா? ஸோ இப்போது இல்லை நான் ஆல்ரெடி ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கேன் ப்ரோ, ஆல்ரெடி ரயில்வேக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கேன், வேறு கோர்ஸ் எடுத்திருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு, வேண்டாம் இதோட கூட வீடியோ எண்ட் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். கம்பல்சரி கிடையவே கிடையாது. ஏற்கனவே ஒரு கோச்சிங்கில் இருக்கீங்க, நல்லா போயிட்டு இருக்குன்னா ஓகே ஃபாலோ பண்ணுங்க. இந்த பிளான் கூட வேணால் உங்கள் பிளான் படி நீங்கள் போங்க. பட் உங்களுக்கு ஒரு நல்ல கோச்சிங் தேவைப்படுது, ஆல்ரெடி செலெக்ஷன் வாங்கின நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க நம்மக்கிட்ட 160 பேருக்கு மேலே. ஸோ அவங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருக்குது. லாஸ்ட் குரூப் டியில் செலெக்ஷன் வாங்கினாங்க. ஸோ உங்களுக்குமே நல்ல ஒரு கோச்சிங் தேவைப்படுது, இது வரைக்கும் நீங்கள் எதையும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நம்மகிட்டயும் கோர்சஸ் இருக்குது. அதாவது ரைட் நோ எல்லாமே நான் தான் எடுக்கிறேன், வேற ஃபேக்கல்ட்டி கிடையாது. Maths, reasoning and complete science தான் நான் கவர் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்த சப்ஜெக்ட்ஸ்லாம் இப்போதைக்கு நான் பிளான் பண்ணல. ஏன்னா இதுலேயே உங்களால் 80+ வரைக்கும் ஸ்கோர் பண்ண முடியும். ஹை லெவலில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னா, ஓகேவா, ஹை லெவல் அது ரொம்ப முக்கியம். வெறும் பேசிக்ஸில் கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியாது. ஓகேவா? இதில் சயின்ஸ் கோர்ஸ் மட்டும் வேணும்னாலும் தனியாக இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்களே, இந்த 9th 10th CBSE book தொட வேண்டாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் YCT book நீங்கள் தொட வேணாம் சயின்ஸ்க்கு. ஸோ எல்லாமே இதுலேயே பண்ணியிருப்பேன். ரொம்ப பெரிய பேட்ச், அதில் பயாலஜி போயிட்டு இருக்கு, இன்னும் வீடியோ வர வேண்டியது இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக theory classes plus previous year கொஷினும் கொடுத்துருப்பேன் கம்ப்ளீட்டாக அதுலேயே. சரி, ஸோ மேக்ஸ் அண்ட் ரீசனிங் மட்டும் தனியாக வேணும்னா உங்களுக்கு இதில் இருக்கும். இல்லை குரூப் டி பேட்ச் அப்படின்னு இதில் காம்போவாக மேக்ஸும் வந்துடும், ரீசனிங்கும் வந்துடும், சயின்ஸும் வந்துடும். எல்லாத்துலேயுமே டெமோ வீடியோஸ் கொடுத்துருப்பேன். நான் ஒன்று சொல்லலாம், கோர்ஸில் வேறு மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஒர்த்தா இல்லையான்ற கன்ஃபியூஷன் உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு டெமோ வீடியோஸ், நிறைய டெமோ வீடியோஸ் இருக்கும். இப்போ இந்த குரூப் டி கோர்ஸில் கூட பார்த்தீங்கன்னா 10 டெமோ வீடியோஸ் இருக்குது. அட்லீஸ்ட் 2-3வது நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதை தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். பார்க்காம யாரும் வாங்க வேண்டாம்.
கண்டிப்பாக நல்லா இருந்தால் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 10 டெமோ வீடியோஸ் இருக்குது. ஸோ நம்மளோட ஆப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆப்போட லிங்க்கு கீழே இருக்கும். ஆர் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் Learn with Vignesh type பண்ணாலும் ஓகே. தென் உங்களோட பேசிக் டீடைல்ஸ் போட்டு login பண்ணுங்கள். குரூப் டிக்கு தனியாக ஒரு கோர்ஸ், மேக்ஸ் ரீசனிங் தனியாக அண்ட் சயின்ஸ் தனியாக. பேஸ்ட் ஆன் that price வரும். ஸோ மறக்காமல் கூப்பன் இருக்கும் எல்லா கோர்ஸ்லையுமே. இது அது அந்த கோர்ஸுக்குள்ளே போனீங்கன்னா பை now option இருக்கும். அந்த பை now கிட்ட கூப்பன் இருக்கும், ஆரஞ்சு கலரில் ஷோ ஆகும். அந்த கூப்பனை டச் பண்ணீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டெமோ வீடியோஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லா வீடியோக்கிலையும் சரி, எனக்கு வாட்ஸ்அப்பில் வர ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகினர் ஒன்றுமே தெரியாது, ஜீரோ லெவலில் இருக்கேன், நான் வீக்காக இருக்கேன், ஸோ எனக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு வரவங்க தான் அதிகம். சரியா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்டிங் தான் எப்பயுமே கஷ்டமாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு one by one chapters clear ஆகிட்டே வருது அப்படிங்கும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் பில்ட் ஆகும். நான் எப்பயுமே கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு இதை தான் சொல்லுவேன். கான்ஃபிடென்ட் லெவல் எந்த அளவுக்கு அதிகமாயிட்டே போதோ, செல்ஃபாக நீங்களே கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணும்போது தான் அது வரும். நான் டீச் பண்ணலாம் 1000 கொஸ்டின் கூட, நீங்கள் செல்ஃபாக உட்காந்து எத்தனை கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சில் எவ்வளோ சீக்கிரமாக ஒரு கொஸ்டின் சால்வ் பண்ணீங்க, இதுதான் செலெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிகினிங் ஆல்வேஸ் கஷ்டமாக தான் இருக்கும். சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடுங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தென் ரிசல்ட்டை பற்றி ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ செலெக்ஷன் வாங்குவோமா, செலெக்ஷன் வாங்குவோமா, செலெக்ஷன் வாங்குவோமா. இப்போது 120 டேஸ் ஸ்டடி பிளானில் இவ்வளோ சாப்டர்ஸ் கொடுத்துருக்கேன். ஒரு சில சாப்டருக்கு 8 நாள், ஒரு சில சாப்டருக்கு 10 நாள், ஒரு சில சாப்டர் 2 நாளில் கூட முடியும். அப்போது நீங்கள் கவர் அப் பண்ண வேண்டியது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரியா? ஸோ ரிசல்ட்ஸை பற்றி யோசிக்காம கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வாங்க. டெய்லி டெய்லி சின்ன சின்ன கான்செப்டாக சின்ன சின்ன கான்செப்டாக தெரிஞ்சுக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு சாப்டரில் ஒவ்வொரு மார்க்காக ஆட் ஆகிட்டே வரும். ஸோ டோட்டல் மார்க்ஸ் என்ன, 100. 100எல்லாம் வேண்டாம். நீங்கள் ரா ஸ்கோரா 75 இருக்கா உங்ககிட்ட, சான்சஸ் ஆஃப் கெட்டிங் செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப அதிகம். 75 ரா ஸ்கோர் நெகட்டிவ்லாம் போக உங்களால் இவ்வளோ ஸ்கோர் பண்ண முடிஞ்சுதுன்னா செலெக்ஷனுக்கு ரொம்பவே அதிக சான்சஸ் இருக்குது. சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தென் சில சாப்டர்ஸ் ஈஸியாக இருக்கும், சில சாப்டர்ஸ் டஃப்பாக இருக்கும். ஒன் பை ஒன் கம்ப்ளீட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஃபிடென்ட் பில்ட் ஆகும். ஃபைனல் ரிசல்ட்டை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க, அது உங்களை ப்ரெஷர்லேயே வச்சிருக்கும். சரியா? கிளாஸஸ் ரெகுலராக நான் பிளான் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் மறக்காமல் ஸ்டடி பிளான் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.